தமிழ்நாட்டுக்கு போற ரோட் இதுல நைட் டைம்ல வரும்போதுல ஆறு மணி ஆச்சுன்னா வெறும் மான் காட்டுப்பூனை அது இதுன்னு கிராஸ் ஆகி போகுது நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது போன வச்சா நல்லா இருக்கும் அதிகாரி கிட்ட பேசி தமிழ்நாடு ஆந்திரா ரோடு வேற இது நைட் டைம்ல நிறைய ஜனம் வருது போகுது ஆறு மணி ஆனா எல்லாம் அப்படிக்கா போயிடுறாங்களோ

யாருக்கும் கேமரா கூட இல்ல கட்டு குடிக்கலாம் அதனால நானும் ரெண்டு வருஷமா பார்த்துன்னு தான் போயின்னு வந்து நிறைய சரியில்ல இதே கிருஷ்ணாவரம் வேற கிட்டேது ஒரு லைட் கூட போடல அதனால நீங்க தான் அதனா பார்த்து பண்ணணும் ஆக்சிடென்ட் வேற நிறைய ஆகுது இங்க பேர்ப்பா என் பேர் மணீஷ் எங்கப்பா வேற நான் டூ பிளாக்